கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யோசுவா 12 அதிகாரங்கள்ல பார்த்தோம். அதுல வந்து யாரு, மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 2.5 கோத்திரத்துக்கு சுதந்திரம் பெற்றுக்கொண்டதையும் பெற்றுக் கொடுத்ததையும், அதுக்கப்புறம் உள்ள இதை வந்து யோசுவா யுத்தம் பண்ணி 31 ராஜாக்கள் ஜெயிச்சுட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ 13வது அதிகாரத்துல இப்போ யோசுவாவுக்கு வயது சென்றாயிற்று. வயது முதிர்வு காரணமாக கர்த்தர் சொல்றாரு, நீ எனக்கு வயது முதிர்ந்தவன் ஆயிற்றா, அதனால் நீ என்ன செய்யணும்னா நீ சுதந்திரத்துக் கொள்ள வேண்டிய தேசம் உனக்கு இன்னும் மகா விஸ்தாரமா இருக்கிறதுங்கிறார். ஏன்னா இப்போ மொத்த 12 கோத்தத்துல 2.5 கோத்தத்தை தான் சுதந்திரம் பிரிச்சு கொடுத்துருக்கு, 9 கோத்தம் சுதந்திரம் பிரிச்சு கொடுக்கணும். இப்போ யுத்தம் பண்ணி எல்லாம் ஜெயிச்சு வச்சாச்சு. ஆனா என்ன நினைச்சு சீட்டு போட்டு பங்கு கொடுக்கணும். இன்னும் யுத்தம் பண்ணி ஜெயிக்காத இடங்கள் நிறைய கிடக்குது. அதான் கர்த்தர் சொல்றாரு, நீ மீதியா இருக்கிற தேசம் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னன்னா எகிப்துக்கு எதிரான சீகோர் ஆறு துவக்கி கானானியரை சேர்ந்த என்னப்படும் வடக்கே இருக்கிற எக்ரோன் எல்லை மட்டும் இல்ல, பெலிஸ்தரின் எல்லா எல்லை, பெலிஸ்தரின் எல்லா எல்லையும் சுதந்திரிக்கல, கெசரியும் சுதந்திரிக்கல, காசா, அஸ்தோத், அஸ்கலோன், காத், எக்ரோன், இது வந்து பெலிஸ்தருடைய பட்டணங்கள், 5 அதிபதிகளுடைய நாடுகள். இது என்ன செய்யல, சுதந்திரிக்கல. அடுத்தபடியாக தெற்கே வந்து எமோரியர் எல்லை வரைக்கும் இருக்கிற கானாரி எல்லையை சுதந்திரிக்கல. அடுத்தல சீதோனுக்கு அடுத்த மேயாயா நாடு என்ன செய்யல, சுதந்திரிக்கல. அப்புறம் வந்து லீபனோன் துவக்கி மிஸ்போத்தாயும் மட்டும் மலைகளில் குடியிருக்கிற யாவும் அவருடைய நாடும், சீதோனுடைய எல்லா நாடும், இது எல்லாம் என்ன செய்யல, சுதந்திரிக்கல. இவையெல்லாம் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக நான் என்ன செய்வேன், நான் அவங்களெல்லாம் துரத்தி விடுவேன். துரத்தி விட்டுட்டு நான் உனக்கு கட்டளையிட்டபடியே நீ என்ன செய்ய, இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக சீட்டுகளை மாத்திரம் போட்டு நீ என்ன செய்ய, தேசத்தை நீ பங்கிட வேண்டும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனால் இந்த தேசத்தை 9 கோத்திரங்களுக்கு நீ என்ன செய்ய, மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமாக கொடுங்கிற. 9 கோத்திரத்துக்கும் அரை கோத்திரம் இதுக்கும் நீ என்ன செய்ய, சுதந்திரங்களை நீ பங்கிட்டு என்ன செய்ய கொடுத்துருங்கிறாரு. 9 அரை மனாசேல பாதி கோத்திரம் வாங்க யோர்தானுக்கு அப்புறத்துல மோசே கொடுத்துட்டாருல, இன்னும் பாதி தானே இருக்குது. அதனால அந்த பாதிக்கும் அடுத்துல 9 கோத்திரத்துக்கும் 9 கோத்திரத்துக்கும் இப்போ நம்ம சொன்னதான இந்த இடங்கள்ல என்ன செய்யணும், நான் சுதந்திரங்களை இந்த இடத்த என்ன செய்ய, நான் உனக்கு சுதந்திரமா தருவேன், நீ இதை என்ன செஞ்சு பங்கிட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அடுத்தபடியாக மனாசேன் பாதி கோத்திரத்தாரும் ரூபன் கோத்திரத்தாரும் காத்தியரும் தங்கள் சுதந்திரத்தை என்ன செஞ்சுட்டாங்க, அடைஞ்சு தீர்ந்தாச்சு. அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, பிரிச்சு கொடுத்தாச்சு. அதை கர்த்தர் தாசனாய் மோசே என்ன செஞ்சுட்டான், யோர்தானுக்கு அப்புறத்துல கிழக்கு அவர்களுக்கு என்ன செஞ்சுட்டான், கொடுத்தாச்சு. யோர்தானுக்கு அப்புறத்துல கிழக்கு மோசே அவர்களுக்கு என்ன செஞ்சுட்டார், இடத்த பிரிச்சு கொடுத்துட்டாச்சு. இன்னும் அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேர் நதியின் மத்தியில் இருக்கிற பட்டணம் துவக்கி தீபோன் மட்டும் இருக்கிற மெதபயவன் சமவெளி பூமி அடுத்த யாவையும் எஸ்போன் இருக்கிற அம்மோன் புத்திரன் எல்லை மட்டும் ஆண்ட எமோரின் ராஜாவான சீகோனுக்குரிய சகல பட்டணங்களையும் கீலேயாத்தையும் கெசூரியர் மகாத்தியருடைய எல்லையில் உள்ள நாட்டையும் எர்மோன் மலை முழுவதையும் அஸ்தரோத்திலும் எத்ரேயிலும் ஆண்டு மோசே அதை என்ன செஞ்சுட்டான், முறியடித்து துரத்தின அந்த ராட்சதரில் மீதியாயிருந்த பாசானின் ராஜாவாகிய ஓகுக்கும் சல்கா மட்டும் இருந்த பாசான் முழுவதையும் அவர்களுக்கு என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு. ஆனா வந்து இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்யல, கெசூரியரும் மாகாத்தியரும் மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க, துரத்தி விடாம வச்சுட்டாங்க. அந்த யோர்தானுக்கு அப்புறத்துல அந்த ரெண்டரை கோத்திரம் சுதந்திரம் பிரிச்சு கொடுத்துருக்கலாம். அங்க வந்து கெசூரியரையும் மாகாத்தியரையும் என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் பண்ணி அதை துரத்தி விடாமல் போயிட்டாங்க. அதனால அந்த கெசூரியரையும் மாகாத்தியரும் இந்நாள் வரைக்கும் என்ன செய்றாங்க, அந்த இஸ்ரேல் நடுவே என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்க. அந்த ரெண்டரை கோத்திரம் பிரிச்சு கொடுத்துருக்குல, அந்த கோத்திரத்துல நடுவுல இவங்க என்ன செய்றாங்க, இந்த கெசூரியும் மாகாத்தியரும் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக லேவியருக்கு என்ன செய்யல, லேவி கோத்திரத்துக்கு மாத்திரம் சுதந்திரம் கொடுக்கல. இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் அவர்களுக்கு சொன்னபடியே கர்த்தருக்கு தகன பலி செலுத்துவாங்களா, அதுதான் அவர்களுக்கு என்ன சுதந்திரம். மற்றபடி உங்களுக்கு என்ன செய்யணும், பூமியின் எல்லைகள் என்ன செய்யல, உங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கல. அடுத்தபடியாக மோசே ரூபன் புத்திரர் கோத்திரத்துக்கு அவருடைய வம்சங்களுக்கு தக்கதாக என்ன செய்யலாம், அந்த ரூபன் கோத்திரம், காத் கோத்திரம், மனாசே பாத் கோத்திரம் இருக்குல்ல, அவங்களுக்கு அவரவருடைய வம்சங்களுக்கு தக்கபடி என்ன செய்யறாங்க, சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ரூபன் புத்திரருக்கு என்ன இடம்லாம் சுதந்திரமா மோசே கொடுத்தாருன்னா, அர்னோன் ஆற்றங்கரை இருக்கிற ஆரோவேர், அந்த ஆற்றின் மத்தியில் இருக்கிற பட்டணம் தொடங்கி மெதபா வரைக்கும் உள்ள சமபூமி முழுவதும், அடுத்துல அந்த சமபூமியில் இருக்கிற எஸ்போன், அதிலும் எல்லா பட்டணங்களும் தீபோன், பாமோத் பாகால், பெத்பாகால், பாமோத் பாகால், பெத்பாகால், மெயோன், யாகசா. இது வந்து ஹால் ஹால்னு சொல்லி பாகால்னு சொல்லி ஒன்று பாமோத் பாகால் வருது, ரெண்டு பெத்பாகால்னு வருது. அடுத்தது யாகசா, கெதலமோத், மெபகாத், கிரியாத்யாயிம், சிப்மா, பள்ளத்தாக்கின் மலைகளில் செரே சகார், பெத்பயோர், அஸ்தோத் பிஸ்கா, பெத்யேஸ்மேஸ் முதலான சமபூமியில எல்லா பட்டணங்களும், எஸ்போனில் ஆண்டிருந்த சீதோன் எனும் எமோரியருடைய ராஜாவின் ராஜ்யம் முழுவதும் அவர்களுடைய எல்லைகளாயிற்றாம். ரூபனுக்குள்ள சுதந்திரம் இதெல்லாம். அது வந்து சீகோன் தேசம் குடிக்கிற சீகோன் அதிபதியாக இருந்த ஏவி, ரெக்கேம், சூர், ஊர், ரேபா என்னும் மீதியானின் பிரபுக்களையும் மோசே என்ன செஞ்சுட்டான், இவங்களெல்லாம் வெட்டி போட்டு அந்த உங்களுக்கு குடியிருந்ததான இடங்களெல்லாம் என்ன செஞ்சுட்டா உங்களுக்கு ரூபன் கோத்திரத்துக்கு அது என்ன செய்யுது, சுதந்திரமாக கிடைச்சிருக்கு. அதனால இஸ்ரேல் புத்திரர்கள் வெட்டின மற்றவர்கள் கூட பேயோரின் குமாரனாகிய பாலாம், பேயோரின் குமாரனாகிய பாலாம் என்ன செய்றான்னா என்னும் குறி சொல்லுகிறவனையும் பட்டயத்தினால் என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி போட்டாங்க. பேயோரின் குமாரனாகிய பாலாம் என்னும் குறி சொல்லுகிறவனையும் பட்டயத்தினால் வெட்டி போட்டாச்சு. அப்படியே யோர்தானும் அதற்கடுத்த ரூபன் புத்திரன் எல்லையாயிற்று. யோர்தானும் அதுக்கடுத்த ரூபன் புத்திரன் எல்லையாயிற்று. இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் ரூபன் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கொடுக்கப்பட்ட சுதந்திரம் இது வந்து. அடுத்தபடியாக காத் புத்திரருக்கு எந்த எந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா காத் புத்திரரின் கோத்திரத்துக்கு மோசே அவர்கள் வம்சங்களுக்கு தக்கதாக கொடுத்தது என்னன்னா, அவர்கள் வம்சம் கொடுத்தது என்ன அப்படின்னா, யாசேர், கிளையாத்தின் சகல பட்டணம், ரபாவுக்கு எதிரே இருக்கிற ஆரோவேர் மட்டுமல்ல அம்மோன் புத்திரன் பாதி தேசம், எஸ்போன் துவக்கி ராமாத் மிஸ்பே மட்டும் பெத்னாய் வரைக்கும் இருக்கிறதும், மக்னாயிம் துவக்கி தெபீரின் எல்லை மட்டும் இருக்கிறதும், எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனுடைய ராஜ்யத்தின் மற்ற பங்காகிய பள்ளத்தாக்கில் இருக்கிற பத்தாராமும் பெத் நிம்ராவும் சுக்கோத்தும் சாப்போனும் யோர்தான் மட்டும் இருக்கிறதும், கிழக்கு யோர்தான் கரையோரமா இருக்கிற கின்னரத் கடலின் கடையாந்திரம் மட்டும் இருக்கிறதும் அவர்களின் எல்லைக்குள்ளாயிற்றான். இப்போ இந்த பட்டணங்களும் இவைகள் கிராமங்களும் காத் புத்திரருக்கு அவருடைய வம்சத்தின்படி மோசே சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட இடம். அடுத்தபடியாக மனாசேன் பாதி கோத்திரம். பாதி கோத்திரத்துக்கு எதெல்லாம் சுதந்திரமாக கொடுத்தார் மோசே அப்படின்னா, மக்னாயிம் துவக்கி பாசான் ராஜாவை ஓகின் முழு ராஜ்யமா இருக்கிற பாசான் முழுவதும், பாசான் உள்ள யாவீரின் சகல ஊர்கள் மேல 60 பட்டணம். பாசான்ல 60 பட்டணம் உண்டு. அந்த 60 பட்டணங்களும் ரூபனின் பாதி கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்ல அந்த பாதி கீலேயாத்தும் பாதி பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. பாசான்ல அஸ்தரோத், எத்ராயி என்னும் ஓகு ராஜ்யத்தின் பட்டணங்களையும் மனாசின் குமாரனாகிய மாகீர் புத்திரரில் பாதி பேருக்கு அவருடைய வம்சப்படி கொடுத்தாங்களாம். மனாசின் புத்திரர்ல மனாசின் குமாரர் வந்து மாகீருக்கு இதுல பாதி கோத்திரங்களுக்கு வம்சங்களுக்கு பாதி கோத்திரம் கொடுக்கப்பட்டுச்சாம். அடுத்தது மோசே கிழக்கே எரிகோவின் அருகே யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற மோவாபின் சமனான வெளிகளில் சுதந்திரமாக கொடுத்தது இவைகளாம். மோசே கிழக்கே எரிகோவின் அருகே யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற மோவாபின் சமனான வெளியில் சுதந்திரமாக கொடுத்தது இவைகளாம். அடுத்தது லேவி கோத்திரத்திற்கு மோசே வந்து சுதந்திரம் என்ன செய்யல, கொடுக்கலன்னு சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியபடி கர்த்தர் தான் அவர்களுக்கு என்னது சுதந்திரம். கர்த்தர் அவர்களுக்கு சுதந்திரங்கிறனால கர்த்தருக்கு தகன பலி செலுத்துறதெல்லாம் யாருக்கு? லேவியருக்கு சுதந்திரமா. அடுத்தபடியாக 14வது அதிகாரம். அந்த அதிகாரத்துல என்ன அப்படின்னா, 14வது அதிகாரத்துல என்ன, கானான் தேசத்துல இப்ப இஸ்ரவேல் புத்திரர்கள் சுதந்திரித்து கொண்ட தேசங்களை ஆசாரியனாகிய எலியாசாரும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர பிதாக்களின் தலைவரும் கர்த்தர் மோசே கொண்டு கட்டளையிட்டபடி சீட்டு போடுறாங்க. இப்போ வந்து அந்த யோர்தானுக்கு எல்லை கிழக்கு பகுதியில இவங்களுக்கு சுதந்திரமா கொடுத்துருக்குல்ல 2.5 கோத்திரத்துக்கு. இனி மீதி யோசுவா யுத்தம் பண்ணி ஜெயிச்ச இடம் இருக்குல்ல, அதை வந்து இது வந்து கானான் தேசத்துல, இந்த கானான் தேசத்துல சீட்டு போட்டு அவங்களுக்கு என்ன செய்யல, கொடுக்கல. அதனால ஆசாரியனாகிய எலியாசர், நூன் குமாரனாகிய யோசுவா மற்றும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்கள் பிதாக்கள் தலைவர்கள் இவர்கள் கர்த்தர் மோசே மூலமாக கட்டளையிட்டபடி என்ன செய்றாங்க, இவங்க சீட்டு போடுறாங்க. சீட்டு போட்டு அந்த 9.5 கோத்திரங்களுக்கு என்ன செய்றாங்க, சுதந்திரமாக பங்கிட்டாங்களாம்.
9.5 கோத்திரம் பார்க்கலாம். மற்ற 2 கோத்திரத்துக்கு யாரு? மோசே யோர்தானுக்கு அப்புறம் சுதந்திரமா கொடுத்துட்டாரு. ஆனா லேவியருக்கு மாத்திரம் அவர்கள் நடுவே என்ன செய்யல, சுதந்திரம் கொடுக்கல. இஸ்ரேல் ஜனங்கள் 12 கோத்திரம் சொன்னதுல லேவி கோத்திரமும் ஒன்று. அந்த 12 கோத்திரங்களுக்கு என்ன செய்யலாம், இப்ப வந்து 12ல லேவி கோத்திரம் மட்டும் என்ன செய்து விடுபட்டிருக்கு. மற்ற 11 கோத்திரம் இந்த லேவி கோத்திரம் விடுபட்டதுனால வந்து ஆசாரிய வம்சத்துக்காக ஆசாரிய பதத்துக்காக பணிவிடை செய்யறதுனால இப்ப லேவி குடும்பம் அதை விட்டு என்ன செய்து நீக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பதிலாக மனாசே எப்ராஹிம் என்னும் யோசேப்பின் புத்திரர் 2 கோத்திரங்களா ஆகிட்டாங்க. யோசேப்பின் புத்திரர் என்ன செய்றாங்க, 2 கோத்திரங்களா இதுல ஆகியிருக்காங்க. 2 கோத்திரங்களே யாருன்னா இந்த தான் கோத்திரமும் என்ன செய்யும் இதுல விடுபடும். அதனால இப்ப மனாசே எப்ராஹிம், இப்ப வந்து லேவி கோத்திரம் விடுபடுது, தான் கோத்திரம் விடுபடுது. இந்த 2 கோத்திரத்துக்கு சேர்ந்து மனாசே எப்ராஹிம் கோத்திரம் நினைச்சது அதோடு இணைக்கப்பட்டது. ஆனா லேவியருக்கு மட்டும் என்ன செய்யல, தேசத்துல பங்கு கொடாதபடிக்கு அவங்க என்ன செய்யற, அவங்களுக்கு குடியிருக்கும்படி, இப்ப இவர் குடியிருக்கிறதுக்கு பட்டணம் இல்லை, அதனால அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு பட்டணம். அடுத்தல அவர்களுடைய ஆடு மாடுகள் முதலான சொத்துக்கு வெளி நிலங்களை மாத்திரம் அவங்க என்ன செய்றாங்க கொடுத்துருக்குறாங்க. பட்டணத்துக்குள்ள இடம் கொடுக்கல, வெளி இடங்கள்ல தான் என்ன செய்றாங்க ஆடு மாடுகளுக்காக என்ன செய்றாங்க அவங்களுக்கு சுதந்திரமாக என்ன செய்றாங்க கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து கர்த்தர் மோசே கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்து தேசத்தை என்ன செய்றாங்க இப்போ பங்கிட்டு கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்தபடியாக யூதாவின் புத்திரர் என்ன செய்றாங்க, இப்போ வந்து கில்கால்ல வந்து யோசுவா இடத்துக்கு போறாங்க. யூதாவின் புத்திரர்கள் கில்கால்ல இருக்கிற யோசுவாட்ட போறாங்க. போய் என்ன சொல்றாங்கன்னா, யோசுவா கேனேசின் குமாரனாகிய எப்புனை, கேனேசினானா எப்புனை, கேனேசினானா எப்புனையின் குமாரனாகிய காலேப்பு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கில்கால்ல போய் யோசுவாட்ட கேட்கிறாரு, நாங்க வந்து காதேஸ் பர்னேயாலேருந்து என்ன கர்த்தர் எங்களை என்ன செய்ய, என்னை குறித்தும் உம்மை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோடு சொன்ன வார்த்தை நீர் என்ன செய்வீர் அறிவீர். யோசுவாவோடும் காலேப்போடும் மோசே கர்த்தரோடு சொன்ன வார்த்தை நீர் என்ன செய்வீர் அறிவீர். அதனால தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாலிருந்து அனுப்புகிற போது எனக்கு அப்ப எனக்கு 40 வயதா இருந்துச்சு. வேவு பார்க்க அனுப்புனாங்களா கானான் தேசத்தை. அப்போ மோசே என்னை கானான் தேசத்தை வேவு பார்க்க அனுப்பும் போது எனக்கு என்னது 40 வயதா இருந்துச்சு. என் இருதயத்தில் உள்ளபடியே நான் அவர்களுக்கு என்ன செஞ்சேன், நான் மறு செய்து கொண்டு வந்தேன். ஆனாலும் என்னோட கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை என்ன செஞ்சுட்டாங்க, கரையை பண்ணிட்டாங்க. என்னோட கூட இருந்த இவர்கள் என்ன செய்றாங்க, ஜனத்தின் இருதயத்தை கரையை பண்ணிட்டாங்க. நானும் என் தேவனாய கர்த்தரை என்ன செஞ்சுட்டேன், நான் உத்தமமா என்ன செய்றேன் பின்பற்றினேன். நானும் என் தேவனாய கர்த்தரை என்ன செஞ்சுட்டேன், நான் உத்தமமாக நான் பின்பற்றினேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு. அதனால மோசே என் தேவனாய கர்த்தரை என்ன செய்றேன் உத்தரமா பின்பற்றினபடியால் உன் கால் மிதிக்கிற தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்று சுதந்திரமாக கடது என்று சொல்லி ஆணையிட்டார். மோசேட்ட கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, நீ என் தாசனாய கர்த்தர் நீ என் தாசனாகிய கர்த்தரை உத்தமமா என்ன செஞ்சுட்டா, பின்பற்றிட்டா. உத்தரம் பின்பற்றினால கால் மிதிக்கும் தேசத்துல உனக்கு சுதந்திரமா தருவேன், அதெல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு, சொல்லியிருக்கிறார். அடுத்தபடி இப்போதும் இது கர்த்தர் சொன்னபடியும் என்னை உயிரோட காத்துக்கொள்ளும் காத்த இஸ்ரவேல் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தை என்ன செஞ்சார், மோசேயிடம் சொல்லும்போது இப்போ அப்போது எனக்கு சொல்லி 45 வயசாயிற்று. அவங்க வந்து வேவு பார்க்க அனுப்பும் போது எனக்கு 40 வயது. இப்போ மோசே அந்த வார்த்தைகளை சொல்லி 45 வருடங்கள் ஆயிடுச்சு. அதனால இப்போது எனக்கு 85 வயது ஆயிடுச்சு. அதனால மோசே என்ன அனுப்புற நாளில் எனக்கு எந்த பலன் இருந்துச்சோ அதே பலன் எனக்கு என்ன செய்யுது இப்போ இன்னமும் இருக்கிறது. எனக்கு அந்த பலன் என்ன செய்யல, குறையல. அதனால யுத்தத்திற்கு போகலாம், யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதுக்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கு. யுத்தத்துக்கு நாங்கள் போகும்போது எனக்கு எப்படி பலன் இருந்துச்சோ அதே பலன் இப்பவும் எனக்கு என்ன செய்யுது இருக்குது. அதனால அந்நாளிலே கர்த்தர் சொன்ன மலை நாட்டை எனக்கு என்ன செய்யும் தாரோம். அங்கு ஏனாக்கியர் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டு என்று அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருக்கிறாம போயாச்சுன்னா எங்களை அவங்க என்ன செய்றாங்க, துரத்தி விடுவாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னா கர்த்தர் அந்நாளில் எங்களுக்கு சொன்ன இந்த மலை நாட்டை எங்களுக்கு என்ன செய்யணும், தரணும். கர்த்தர் சொன்னபடி மலை நாட்டை எங்களுக்கு சுதந்திரமா தரணும். அங்க வந்து ஏனாக்கியர் இருக்காங்க, அரணிப்பாறை பெரிய பட்டணம் அங்க இருக்குது, அதெல்லாம் நீ கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா கர்த்தர் என்னோடு இருப்பார். ஆனால் கர்த்தர் சொன்னபடி நான் அவர்களெல்லாம் என்ன செய்வேன், துரத்தி விடுவேன். எனக்கு அந்த இடத்த மட்டும் சுதந்திரமா எனக்கு தாருங்க, நான் சேர்த்து சேர்த்து எடுக்கிறதுக்கு எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்படி சொன்னோன்னே அப்போ யோசுவா எப்ரேன் குமாரனாகிய யோசுவா எப்ரேன் குமாரனாகிய காலேபை என்னது ஆசீர்வதிக்கிறார். யோசுவா எப்ரேன் குமாரனாகிய காலேபை ஆசீர்வதித்து எப்ரோன் அவனுக்கு சுதந்திரமா கொடுத்தாரு. அப்படின்னு சொல்றதுனால 40 வயதுக்கு 45 வருஷத்துக்கு முன்பாக யோசுவா சொல்லி நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால அந்த மலைநாட்டை எனக்கு சுதந்திரமா தரணும்னு சொன்னதுனால இப்போ காலேப் யோசுவா என்ன செய்றான், காலேப் என்ன செய்றான், ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அந்த மலைநாட்டை என்ன செய்றாரு, அவனுக்கு சுதந்திரமா கொடுக்குறாரு. அதனால் கேனேசு குமாரனாகிய எப்னாயின் குமாரனாகிய காலேப் என்ன செய்றான்னா இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை உத்தமமா என்ன செய்றான், பின்பற்றான். ஒரு கேனாசனாகிய எப்படி குமார காலேப் என்ன செய்றான், இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை உத்தமமா பின்பற்றப்பட்டா இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எப்ரோன் அவனுக்கு என்ன செய்து சுதந்திரமாயிற்று. எப்படி குமார காலேபை யோசுவா ஆசீர்வதித்து எப்ரோனுக்கு சுதந்திரமா கொடுத்துட்டான். அதனால் கேனேனாகிய எப்ரோன் குமார காலேப் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் உத்தமமா பின்பற்றினபடினால இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எப்ரோன் அவனுக்கு என்ன செஞ்சுட்டு சுதந்திரமாயிடுச்சு. இப்போ முன்னே எப்ரோனுக்கு கீரியாத் அர்பான்னு சொல்லி ஒரு பேர் இருந்துச்சான். இப்போ அர்பா என்பவன் என்ன செய்றான், அர்பா என்பவன் ஏனையருக்குள்ளே என்ன செய்றான், பெரிய மனுஷனா இருக்கிறான். முன்னே எப்ரோனுக்கு கிரியாத் அர்பான்னு பெயரிடப்பட்டுச்சு எப்ரோனுக்கு. அடுத்தல அர்பா என்னும் அர்பா என்பவன் என்ன செய்றான்? அந்த இடத்துல ஏனாக்கியர்களுக்குள்ள பெரிய மனுஷனா இருக்கணும். யுத்தம் ஓய்ந்ததுனால் தேசம் என்ன செய்து அமைதலாயிற்று. இப்படியாக நம்ம 2 அதிகாரங்கள் பார்த்தோம். 15ஆவது அதிகாரம். 15ஆவது அதிகாரத்துல என்ன அப்படின்னா, யூதா புத்திரன் கோத்திரத்துக்கு அவருடைய வம்சப்படி உண்டான பங்கு வீதம். இப்போ வந்து நம்ம ரூபன் புத்திரர், காத் புத்திரர், மனாசேரின் பாதி கோத்திரத்துக்கு சுதந்திரம் பங்கிட்டு கொடுத்திருந்து மற்றதுக்கு பங்கிட்டு கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ தான் என்ன செய்யுது, யூதா கோத்திரத்துக்கு சுதந்திரங்களை என்ன செய்றாங்க, பங்கிட்டு கொடுக்குறாங்க. அந்த யூதா கோத்திரத்துக்கு பங்கிட்டு கொடுத்த இடம் என்ன அப்படின்னா, ஏதோம் எல்லை அருகான சீன் வனாந்தரம் தென்புறத்துல என்ன செய்யுது, கடை எல்லை. தென்புறமான அவருடைய எல்லை உப்பு கடலின் வடக்கே இருக்கிற தெற்கு முன் முகமா இருக்கிற முனைத்தவைக்கு தென்புறம் வந்து யாருக்கு, யூதா கோத்திரத்துக்கு கிடைச்சிருக்கு. அந்த தென் கோத்திரத்துல எங்க அப்படின்னா தென்புறத்துல அக்கராமி மேடுகளுக்கும் அங்கே இருந்து சீனுக்கும் போய் தெற்கே இருக்கிற காதேஸ் வனாந்தரத்துக்கு ஏறி எஸ்ரோனை கடந்து ஆதேருக்கு ஏறி கர்காவை சுற்றிலும் போய் அடுத்தல அஸ்மோனுக்கும் அங்கே இருந்து எகிப்தின் ஆற்றுக்கும் சென்று கடல் மட்டுக்கும் போய் என்ன முடியுமா. இதுவே உங்களுக்கு தென்புறமான எல்லையாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உங்களுக்கு யூதா கோத்திரத்துக்கு தென்புறமான எல்லை. அடுத்தல கீழ்ப்புறமான எல்லை வந்து யோர்தான் முகத்துமாரம் மட்டும் இருக்கிற உப்பு கடல் வடபுறமான எல்லை. யோர்தான் முகத்துமாரம் இருக்கிற கடலில் முனைத்தவைக்கு பெத்தேலாக்கு ஏறி வடக்கே இருக்கிற பெத் அர்பாவை கடந்து இருந்துச்சுன்னா ரூபனின் குமாரனாகிய போகனின் வல்லுக்கு இருந்துச்சுன்னா நீ போகனின் கல்லுக்கு ஏறி போய் அப்புறம் ஆகோர் பள்ளத்தாக்கை விட்டு தெபீருக்கு ஏறி வடக்கே ஆற்றின் தென்புறமான அதுமீன் மேட்டுக்கு முன்பாக இருக்கிற கில்காலுக்கு போய் அங்கே இருந்து என்ன என்சேமிற்கு தண்ணீரை என்ன தண்ணீரிடத்துக்கு போய் ரோகேல் என்னும் கிணற்றுக்கு சென்றிருக்காப்புல. அடுத்தல அப்புறம் எபூசியர் குடியிருக்கிற எருசலேமுக்கு தென்புறமான இன்னோமுடைய குமாரன் பள்ளத்தாக்கை என்ன கடந்து வடக்கே இருக்கிற ராட்சதருடைய பள்ளத்தாக்கின் கடைசியில் மேற்கொண்டு இன்னும் பள்ளத்தாக்கிலே முன்னிருக்கிற மலைகளில் சீலா மட்டும் என்ன செய்றாங்க, ஏறி போனாங்க. ஏறி போய் அங்க போய் பாலாவில் இருக்கிற மேற்கே சேயீர் மலைக்கு திரும்பி வடக்கே இருக்கிற கெசலனாகிய எராயின் மலைக்கு பக்கமா போறாங்க. பெத்சிமேசுக்கு இறங்கி திம்னாத்துக்கு போறாங்க. பெத்சிமேஸ்லாம் என்னது, எது பெத்சிமேஸ் திம்னா இதெல்லாம் பெலிஸ்தருடைய தேசங்கள். அப்புறம் வடக்கே இருக்கிற எக்ரோனுக்கு பக்கமா சென்று சிக்ரோனுக்கு ஓடி பாலா மலையை கடந்து யாப்னியேலுக்கு சென்று கடலில் என்ன முடியுமா. அடுத்தல மேற்புறமான எல்லை பெரிய சமுத்திரம். இது வந்து யூதாபத்திற்கு அவருடைய வம்சத்தின்படி சுற்றி இருக்கிறது. மேற்புறம், கீழ்ப்புறம், வடபுறம், தெற்புறம் சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட யூதா கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட எல்லை இது. அடுத்தபடியாக எப்படின்னு குமாராய் காலேப் வந்து யோசுவாட்ட போய் கேட்டாலும், நான் வந்து என்னை வேவு பார்க்க அனுப்பும் போது எனக்கு 40 வயது, இப்போ கர்த்தர் மோசே மூலமா சொன்னபடி எனக்கு இப்போ 45 வயது ஆயிட்டு, ஆக மொத்தம் 85 வயதுல நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மோசே சொன்னபடி எனக்கு எனக்கு சுதந்திரமா பங்கிட்டு கொடுக்குன்னு சொல்லி கேட்குறாங்களா. அதனால இப்போ வந்து கர்த்தர் என்ன செய்றார்? எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபுக்கு யோசுவா கர்த்தர் தனக்கு சொன்ன கட்டளையிட்டபடி ஏனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணமான எப்ரோனையும் யூதா புத்திரர் நடுவே என்ன செய்றான்? பங்காக கொடுக்குறான். அந்த எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபு யோசுவா கர்த்தர் கட்டளையிட்டபடி ஏனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணத்துக்கு என்ன செய்றான்? பட்டணமான எப்ரோன் யூதா புத்திரர் நடுவே பள்ளத்தாக்கு கொண்டு செய்றான், கொடுக்குறான். இப்போ அங்கே இருந்து சேசாய், அகிமான், தல்மாய் என்னும் ஏனாக்கின் மூன்று குமாரரையும் காலேப் என்ன செய்றான்? துரத்தி விட்றான். அங்கிருந்து சேசாய், அகிமான், தல்மாய் என்னும் ஏனாக்கின் மூன்று குமாரரை என்ன செய்றான்? காலேப் துரத்தி விடுறான். அங்கே இருந்து தெபீரின் குடிகளிடத்திற்கு என்ன செய்றாங்க? அங்கே போறாங்க. முற்காலத்துல தெபீரின் பேர் என்னது? கீரியாத் செப்பேருன்னு சொல்லி வழங்கப்பட்டிருக்கு. முற்காலத்துல தெபீரின் குடிகளிடத்துக்கு அவங்க போறாங்க. அங்க முற்காலத்துல அந்த பேர் என்னது? கீரியாத் செப்பேருன்னு பேர் வழங்குது. சேசாய், அகிமான், தல்மாய் என்னும் ஏனாக்கின் மூன்று குமாரர்களை காலேப் என்ன செய்றான்? துரத்தி விட்டுட்டு அங்க இருக்கிற தெபீரின் குடிகளிடத்துக்கு போறான். முற்காலத்துல அந்த தெபீரின் பேர் தான் கீரியாத் செப்பேர் பேர் வழங்குது. இப்ப கீரியாத் செப்பேர் என்ன செய்றாங்க? சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை நான் என்ன செய்வேன்? விவாகம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி காலேப் என்ன செய்றான்? சொல்லியிருப்பான். அப்படி சொன்னதுனால இப்போ காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகனாகிய ஒத்னியேல் என்ன செய்றான்னா அந்த இடத்த என்ன செஞ்சுறான்? யுத்தம் பண்ணி பிடிச்சிட்டு வந்தது. ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாளை என்ன செய்றான்? ஒத்னியேலுக்கு திருமணம் செய்து முடிக்கிறாப்புல. இப்போ அவள் திருமணம் செய்து கொடுத்த உடனே இப்போ அவள் தன் தகப்பனுடைய வீட்டை விட்டு தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகணும். அப்போ போகும்போது தன் தகப்பன்கிட்ட கேட்கிறா, எனக்கு ஒரு வயல்வெளி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. கேட்ட உடனே இப்போ அவள் தகப்பன் நினைச்சுதான் வந்து எனக்கு ஒரு வயல் வேணும்னு சொல்லி கழுதையின் மேலே போயிட்டு இருந்தவ கழுதையை விட்டு என்ன செய்றா? கீழே இறங்கி எனக்கு என்ன செய்யணும், ஒரு சுதந்திர பாகம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ எனக்கு வந்து அது எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும்னு சொல்லி கேட்குறா. அதனால எனக்கு நீ வறட்சியான நிலத்தை தந்துடு, நீர்ப்பாய்ச்சலான இடத்தையும் எனக்கு சொன்ன எனக்கு தரணுங்கிற. வறட்சியான இடத்த அவ அப்பா சுதந்திரமா அவளுக்கு கொடுத்துருக்கிறாப்புல. அவ என்ன செய்றா, வறட்சியான இடத்த தந்துட்டு எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு என்ன செய்யணும், எனக்கு தரணும் அப்படின்னு சொல்றா. அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை காலேப் என்ன செய்றான், தன்னுடைய மகள் அக்சாளுக்கு என்ன செய்றாங்க, கொடுக்குறாப்புல. இப்போ வந்து இது வந்து நம்ம யூதா புத்திரத்தினுடைய கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டதை பார்த்தோம். இன்னும் வந்து அவங்களுக்கு பிரிக்கப்பட்டதான இடங்கள், சுதந்திரங்கள் எதெல்லாம் அவங்க பங்கிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து யூதா கோத்திரத்துக்கு பங்கு எடுத்து பிரிச்சு இதெல்லாம் அவங்க எல்லையா இருக்கும், யூதா கோத்திரத்துக்கு இதெல்லாம் அவங்க எல்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஆனா வந்து அந்த எல்கையில அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாடு எதெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம நாளை தினத்துல பார்ப்போம். யூதா கோத்திரத்துக்கு என்ன நாடுகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி நாளை தினத்துல நம்ம பார்ப்போம். அதனால பார்ப்போம். யூதா கோத்திரத்துக்கு வம்ச சுதந்திரம் கொடுத்ததுல கடையாந்திர தென்புறமான எல்கை வந்து கிடைத்த பட்டணங்கள்லாம் வந்து உங்களுக்கு எழுது மொத்தம் 29. அடுத்துல பள்ளத்தாக்கு நாட்டுல கொடுக்கப்பட்ட இது வந்து மொத்தம் பட்டணம் கிராமங்கள் சேர்ந்து 14. அடுத்தபடியாக நாகமா மக்கெதா பட்டணங்களும் அவைடு கிராமங்கள் மொத்தம் 13. அடுத்தல கெகிலா இது வந்து 9. அடுத்தல வெளிநிலங்கள்லாம் சேர்ந்து தத்னா தெபீர் என்னப்பட்ட கிரியா சாத்தனா இது பட்டு 11. அடுத்தல மாகோன் இது வந்து 10. கிரியாத்தி யாரியும் கிரியா செப்பேர் 17. ஆக மொத்தம்.